திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே அறுபத்தி எட்டாவது திருப்பதிகம் திருப்பூந்தராய். சீர்காழி உடைய பனிரெண்டு பேர்களிலே திருப்பூந்தராய் என்பதும் ஒன்று. திருமுறை மூன்று ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். ஈரடி மேல் வைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலடி மே மேல் வைப்பு, ஈரடி மேல், இரண்டு வரிக்கு மேல் இரண்டு வரி, அதுபோல எழுதப்பட்ட பாடப்பட்ட பதிகம். தக்கன் வேள்வி தகர்த்தவன் பூந்தராய். இப்படிப்பட்ட பெருமான் தக்கனுடைய வேள்வியை தகர்த்தார். மிக்க செம்மை விமலன் சிவஞானமே வடிவம், சிவமே வடி, ஞானமே வடிவான விமலன்னா மும்மலம் இல்லாதவர், அமலன் விமலன் நிமலன். ஆணவம் கண்மம் மாயைங்கிறது உயிருக்கு இருக்கே தவிர உயிருக்கு உயிராக இறைவன் இருந்தோ அந்த மும்மலம் இறைவன் நாடாது. வியன் கடல் அந்த பெருமையுடைய திருவடி சென்று சிந்தையில் வைக்க, அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை சென்று நம்முடைய சிந்தையில மாறாது அந்த திருவடியை வைத்து மெய்கதி, மெய்கதினா வீடு பேர், நன்று அது ஆகிய நம்பன் தானே. அதுதான் நம்பன், நம்முடைய விருப்பம், நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான பெருமான். நன்றதாகிய மெய்கதி, அந்த மெய்கதி எப்படிப்பட்டதுன்னா தீதே இல்லாதது, ஆனந்தமான ஒன்று. இரண்டாவது பாட்டு. புல்லினம் புகழ் போற்றிய. பெரும்பாலும் இந்த ஆனந்தமாக இருக்குது ஆனந்தமாக இருக்குன்னா எப்படிப்பா ஆனந்தமாக இருக்குன்னா ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அப்போ அவைகளெல்லாம் எப்பயுமே இருக்க தான் செய்யுது. ஆனாலும் இறை வழிபாடில் போயிட்டு நம்மளை கொஞ்சம் மறந்த உடனே அவைகளெல்லாம் இல்லாமல் போயிடுது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆனந்தமான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் தான் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியும். அப்போ இறைவன் வந்து எப்போதுமே ஆனந்தமானவர். அதனால தான் அவரோடு சேர்ந்த உடனே நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய நீங்கின மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வருது. அதனால தான் இந்த நிலையான ஆனந்தத்தை நம்ம அடைஞ்சிடுறோம்னு சொன்னால் எப்போதுமே இந்த துன்பங்கிற ஒரு சாகரத்திலேருந்து நம்ம ஈஸியாக வெளிப்பட்டுடலாம், விடுபட்டுடலாம். அதுதான் அந்த இறைவன் ஆனந்தமனை மாயமானவன், அவனை நாடுங்கன்னு சொல்கிறாங்க. புல்லினம் புகழ் போற்றிய பூந்தராய். இந்த பறவைகளை கூட சுவாமியுடைய புகழை பாடுதான், நம்ம பாட வேண்டாமா? பறவைகளும் கூட புகழ் போடுறக்கூடிய இந்த பூந்தராயில வெள்ளம் தாங்கு விகிர்தன், கங்கையை தாங்கக்கூடிய திருவிளையாட்டுடைய பெருமான் ரொம்ப எளிமையாக செய்கிறார் அவர். அதான் விகிர்தன். அடிதொழ திருவடியை தொழ ஞாலத்தில் உயர்வார். இந்த பூலோகத்தில் இந்த தொங்குதல்னு சொல்லுவாங்க. ஞாலம் நின் புகழே மிக வேண்டும்ங்கிறார் இல்லையா ஞானசம்பந்தர் பின்னால் வரப்போகுது இந்த பதிகம். ஞாலம்னா தொங்குதல், எல்லாம் ஈர்ப்பு விசையிலே அங்கங்கே தொங்கி இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி, எல்லாம் உயர்ந்த நிலையில வாழ்வாங்க, நன்னெறிக்கு சேருவார்கள். அப்படி நன்னெறி மூலமாய முதல்வன் தானே, அதான் மூலப்பொருள் அவர்.
மூலமாய முதல்வன்னா ஆதி நாயகன், எல்லாருக்கும் ஆதார நாயகனும் அவர் தான். வேந்தராய் உலகால விரும்புரின், நீங்க மன்னராக கொச்சங்க நாயனாராகி எப்படிப்பட்ட ஒரு கோவில்கள், என்ன எழுபது மாட கோயில்கள் கட்டினா இவ்வளோ பெரிய கோயில், ஒரே ஒரு வீடு கூட கட்ட முடியாது, அவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கார். அதுக்கு தான் வேந்தராக ஆசைப்படணும். சும்மா சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்கான, ஏன்னா இந்த சுகபோகங்களை அனுபவிக்கிறனால உடம்பு அழிஞ்சு போயிடும். சரி, இந்த சுகபோகங்களாவது அதை நுகரக்கூடிய நிலையில் அந்த உடம்பு இருக்குமானா அதுவும் இருக்காது. அதனால ரெண்டாவது, இது வந்து ஒரு நிறைவு இல்லாத ஒரு உலகிய பொருள், நிறைவே கொடுக்க முடியாத சக்தியற்ற ஒன்று. ஆனால் இறைவன் அப்படி கிடையாது. அப்போ இன்றையிலேருந்து நாளை அது ஒரு ஆனந்தமாக மேலே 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 போய்கிட்டே இருக்கும், நம்ம இழுத்துக்கிட்டே போவார். அப்பா ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமான். அப்போ வேந்தராக உலக ஆள விரும்பி சிவத்தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ நான் சொல்றதை கேளுங்கன்றார் ஞானசம்பந்தர். என்ன சாமி சொல்லுங்க சாமி. பூந்தராய் நகர் மேயவன், இந்த சீர்காழிப்பதியில் இருக்கக்கூடிய பெருமானை, பொன்கழல் பொன்னார் திருவடி, அப்படிப்பட்ட திருவடியுடைய பெருமானை நீதியால் நினைந்து, நீதியால்னா ஒழுக்க நெறியால் நினைந்து, சமுதாய ஒரு அமைப்பு, ஒழுக்கம், தனி மனிதனுடைய ஒழுக்கம், இதெல்லாம் கடைபிடித்தால் அன்றி வேலை நடக்காது. ஏதோ நம்ம நிறைய சாமி கும்பிட்றோம், ஆனால் இயல்பான வாழ்க்கையை பார்த்தா வேறுபட்டு இருக்கு. அதுதான் நமக்கு தடையாகவே, சாமிகிட்ட போக முடியாமல் தடையாகவே இருக்கு. நிறையா பக்தி பண்ணுறோம், ஆனால் அதே நேரத்தில் ஒரு வாழ்க்கை முறைங்கிறதுலேருந்து நழுவுறதுனால தான் அந்த அந்த பதிகமும் அந்த வேதங்களும் நமக்கு பணி செய்ய மாட்டேங்குது. ஏன்னா இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, அப்படி இருக்கக்கூடாது. ஒரே நெறியில் போகிறவங்களால தான் இயல்பாக அப்படி மேலே போயிடுறாங்க. பூந்தராய் மேயவன் பொன் கழல் நீதியால் நினைந்து ஏத்தி, நினைந்து ஏத்தி உள்கிட, அப்படியே தியானித்து வழிபட்டு விழுந்து வணங்கி நினைந்து சாதியா வினையானதானே. அது தங்கவே தங்காது, தாக்கவும் செய்யாது அவர்களுக்கு அப்படி சொல்றார். பூசுரர், பூசுரர்னா இந்த அகம்படி பொலி போய் நம்முடைய தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி அந்த அந்த பெருமானுடைய கருவறையில் போய் பூசை செய்யக்கூடிய பூசை செய்யக்கூடிய பூசுரர் அந்தணர்கள் தொழுது ஏத்திய பூந்தராய். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம அப்பாட்ட வந்து வணங்கி தானே ஆகணும். பிரைம் மினிஸ்டரே ஆனால் அவர் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் காசிக்கு போயிட்டு அப்படியே உட்கார்ந்து எப்படி முட்டிக்கால் போட்டு போய் பூசை பண்ணுறாரு. நம்ம அப்பா எப்படிப்பட்டவர்? அப்போ தெரிஞ்சுக்கிட்டவங்க பூசை பண்ணுறாங்க, அதுதான் ரகசியம். ஈசன் சேவடி ஏத்தி இறைஞ்சிட, பெருமாளுடைய திருவடியை ஏற்றி அப்படியே இறைஞ்சணும்.
இறைஞ்சுதல் அப்படியே நம்ம பெருமான் தான் எல்லாத்துக்கும், நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாதுங்கிறது தான் சத்தியம். அதுதான் சரணாகதி. அப்படி இறைஞ்சிட சிந்தை நோய் அவை தீர அப்படியே படிப்படியாக நன்மை வரும். சிந்தையெல்லாம் சிவமாக்கி நல்கிடும், நல்ல நல்லதே நல்கும். இந்து வார் சடையம் இறையே, இந்துனா சந்திரன், அதை அந்த வார் சடை, வீழ் சடை, தாழ் சடை, அப்படிப்பட்ட சடையிலே வைத்திருக்கக்கூடிய பெருமான், நீள் சடையுடைய பெருமான். பொலிந்த என்பனிமேனியன் பூந்தராய், நல்ல ஒளி பொருந்திய அந்த பிரம்மன் பிரம்ம கபாலங்களையும் திருமால் அந்த ஊழி முடியும் போது இவங்களை எல்லாத்தையும் சுவாமி வந்து தன் திருமேனியிலே எலும்பாக மாலையாக போட்டுக்கிறார். அதான் கங்காளன் ஒரு பேர். பூந்தராய் மலிந்த புந்தியராகி வணங்கிட, அப்படியே பெருங்காதல், அதான் மலிந்த காதலாய் கசிந்து கண்ணீர் அந்த புந்தினா உள்ளம், அப்படியே பெருமானே அப்படின்னு சொல்லி வணங்கிட நுந்தம் மேல் வினை ஓட, உங்க மேலே இருக்கக்கூடிய எல்லா வினையும் நீங்கி வீடு செய். இதுதான் முக்கியம், இது முக்கியம். நம்முடைய குறிக்கோள் இல்லாது கெட்டேன்னு நம்ம அப்பர் பெருமான். நம்முடைய குறிக்கோள் எதுனா திருவடி தான் நம்முடைய வீடு பேர். திருவடியே தஞ்சம் உள்தெளிவார்க்கு. அது மாதிரி வீடு செய் எந்த ஆய என் தந்தை என் தலைவன் என் நாயகன் அப்படி ஈசன் தானே. இப்போ பேசும்போதே அப்படி வாயெல்லாம் அவ்வளோ இனிப்பாக இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட பெருமான் ஈசன் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாமாப்பா அப்படியே திருநாமத்தை. ஆறாவது பாட்டு. பூதம் சூழ பொழிந்தவன். எப்பயுமே சுவாமி அப்படியே பெட்டாலியன் அப்படி வருவார், அப்படியே பூதகணங்கள்லாம் சூழ. அவர் யாரையும் சட்டை பண்ணுறதில்லை. இவங்க நம்ம என்ன பண்ணுவோம், போய் அவர் காலடியில் போய் விழுறோம் அப்படியே போய் போய். ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் மேலே. பூந்தராய் நாதன் சேவடி நாளும் நவின்றிட, நவி நாவே நவின்று அப்படின்னு உன்னை மறந்து உலக திருநாமத்தை சொல்லு அப்படிங்கிற நாதன் சிவபெருமான் எல்லாருக்கும் தலைவன் நாதன் சேவடியை நாளும், இதோ ஒரு நாள் பிரதோஷம் ஒண்டி போய் கும்பிட்டு வரலப்பா, எப்போதும் அவருடைய நினைவும் சிந்தனையுமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நல்கும் நாள்தோறும் இன்பம். இப்படி செய்தால் என்னப்பா கிடைக்கும்? நம்மால் கெட்டிக்காரன் கேட்பார்ல, எப்பா நான் செய்கிறேன் என்ன கிடைக்கும் எனக்கு அப்படின்னு. இன்பம் கிடைக்கும்பா, என்றும் இன்பம் பெருக இருக்கலாம். வேற என்ன வேண்டியது இருக்கு? அவ்வளோதான், ஒரு ஆனந்தம்தான் நமக்கு எப்பயுமே அப்படின்னு சொல்றார். நல்கும் நாள்தோறும் இன்பம் தளிர் புனல் பில்கு வார் சடை பிஞ்சகனே. அப்படியே மலரிலிருந்து தேன் அப்படியே பில்கி வெளியே வருதான். அப்படிப்பட்ட அந்த நளிர் புனல்னா குளிர்ந்த அந்த கங்கையும், இந்த வா அப்படி அப்படியே அந்த கொன்றையிலிருந்து வரக்கூடிய அந்த தேனுமா அப்படியே இருக்கக்கூடிய அப்படியே வார் சடை, அப்படிப்பட்ட பெருமான்.
பிஞ்சகன் நல்ல திருச்சடை உடையவன், அப்படிப்பட்ட சடை உடைய பெருமான். புற்றின் நாகம் அணிந்தவன் பூந்தராய், புற்றில் இருக்கக்கூடிய நாகத்தையே தன்னுடைய சடையில் அணிந்த பெருமான். பற்றி வாழும் பரமனை பாடிட, எம்பெருமானே அப்படின்றைய பற்றி அவரை திருவடியே பற்று. அப்படிப்பட்ட பெருமானை பரமன் பரமேஸ்வரன், அப்படி பரம்னா எல்லாருக்கும் மேலானவரை பாடிட பாவமாயின தீர, அடுத்த நிமிஷமே எல்லா பாவங்களும் தீர்ந்து போய் பணித்திடும் அப்படின்னு, அது பணித்திடும்னா செய்யும், அது என்ன, அது பாவம் தீரும்படியாக செய்யும். சே அது ஏறிய செல்வன் தன்னை, சேன சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றின்னு வருது பாருங்க. சேன நந்தியம்பெருமான், அது இடபம், அப்படிப்பட்ட காளையப்பர். அது ஏறிய செல்வன், அப்படிப்பட்ட நம்ம அப்பா எல்லா செல்வங்களும் இவரிடத்துல தான் வருது. செல்வன் தானே. போதகத்து உரி போர்த்தவன், போதகத்துனா யானை, யானையுடைய தோலை உரிச்சிட்டார். ஒன்று யானையை உரிச்சிட்டாருங்க. ஆணவங்கிறது தான் அந்த கரிய நிறம், அது உயிர் மேலே இருக்குது, அதை மெதுவாக எடுக்கிறார். கண்ணில் புற விழுந்தா கண்ணு தெரியாது, அப்படி மெதுவாக உரிக்கிறார் பாருங்க கண்ணுடைய புறைய டாக்டர். அது போல தான் சாமி செய்கிறார். பூந்தராய் காதலித்தான் கழல் விரல் ஒன்றினால், அப்படியே ஒரே ஒரு விரல் தான் வச்சார் அப்பா, அப்படியே அந்த திருவடியில் அரக்கன் ஆற்றல் அளித்து, அப்படியே அவனுடைய ராவனுடைய ஆற்றல் எல்லாம் அளித்து அவனுக்கு அருள் பெருக்கி நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி நின்ற எம் பிஞ்சகனே சடையுடைய பெருமானே சடையாண்டி. ஒன்பதாவது பாட்டு. மத்தமான இருவர் மருவு பொடா, மத்தம்னா மயக்கம், இந்த ஊமத்தம்னு சொல்கிற பாருங்க. இந்த ஊமத்தம் பூ கூட சாப்பிட்டா அவன் பித்து பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க இந்த ஊமத்தம் கொட்டையை. அது மருத்துவருக்கு தான் தெரியும், சொல்ல கேள்வி. அது அந்த மத்தம்னாலே மயக்கம், அப்படியே வரக்கூடிய மயக்கம். யாருக்கு? நான் தான் பெரியவர், நீ தான் பெரியவர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. யார்? திருமாலும் பிரம்மனும். அவங்களால மருவ முடியலன்னா கிட்டவே நெருங்க முடியலையே நம்ம அப்பாட்ட. அத்தன் ஆனவன் மேவிய பூந்தராய், தாயும் தந்தையுமா இருக்கக்கூடிய பெருமானை சே அப்படி அவர் தான் இந்த பூந்தராயில் அருள் செய்கிறாரு. ஆள் அது ஆக அடைந்து மீன், அவனுக்கு ஆளாகுங்க. இது வந்து சுந்தரமூர்த்தி சுவாமின்னு சொல்றார், ஆளாய் அப்படின்றார். அதை மீளாய் ஆளாயின்னு ஞானசாமியுடைய அப்பர் பெருமான்னு சொல்றார். ஆள் அடியாருன்னு சொல்லக்கூடாது, அவனுக்கு ஆள் நான், அடியாள் நான். அப்படி அவன் தொண்டு செய்யறதுக்கு அவனுக்கு ஒரு நான் வேலைக்காரன் அப்படி சொல்லணும். அதான் ஆளாயிட்டேன். எத்தனை ஆள்பா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, வேலை செய்யறதுக்கு எத்தனை ஆள் எடுக்கிறது, ஆள் எடுக்கிறதுன்னு. அதுபோல் ஆள் அது அவனுக்கு நம்ம ஆளாகணும்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
என்ன எவ்வளோ பெரு அண்டமெல்லாம் பரவி இருக்கிற சிவத்துக்கு நம்ம ஒரு வேலைக்காரனாக இருக்கிறத விட எவ்வளோ பெரிய விஷயம் அது. சாதாரண ஆளாக என்றும் நிலைந்து இருக்கக்கூடியவர். தாத்தனுக்கு பூட்டனுக்கும் தெரியும், நமக்கு பின்னால் முன்னால் அண்டமும் அத்தனையும் தெரிஞ்ச பெருமான்ட்ட போய் வேலை செய்யறதுன்னு சாதாரண விஷயமா? அது ஒரு மகிழ்ச்சியாக செய்யணும். அடைந்து உய்மின், அப்பதான் உய்ய முடியும். நும் வினை மாழுமாறு அருள் செய்யும் தானே. சாமி என்ன பண்றார்? அருள் பண்ணும்போது உன்னுடைய மேல் இருக்கக்கூடிய எல்லா தீவினையும் நீங்கி அருள் செய்வார். பத்தாவது பாட்டு. பொருத்தமில் சமன் சாக்கியர் பொய் கடிந்து இருத்தல் செய்த பிரான். அப்படியே இது நிகழ்காலத்தோடும் இயல்பான வாழ்க்கையிலையும் பொருத்தமே இல்லாத உடைய இந்த சமணர்களும் சாக்கியர்களும் பௌத்தர்களும் அந்த சமணர்களும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பொய் கடிந்து இருத்தல் செய்த பெருமான், பொய் பொய் கடிந்து அவங்க கூட சாமி இறக்கம் பண்ணிட்டு ஒரு கால எல்லையில நல்வழிப்படுத்துறார். இமையோர் தொழ, அந்த இமைக்கவே மாட்டாங்க அந்த தேவர்கள், அவங்கெல்லாம் விரும்பி தொழக்கூடிய இந்த பூந்தராய் நகர் கோவில் கொண்டு கை ஏந்து மான்மரியம் இறையே, கையில வந்து மான் குட்டி வைத்திருக்கக்கூடிய பெருமான். இந்த மான் இப்படி எதுக்காக வச்சிருக்குன்னு பல தடவை சொல்லியிருக்கு. அதுதான் அந்த பெம்மானை காட்டுறது தான் எம்மான் பெம்மான் அம்மான். இந்த மான் போய் அந்த அம்மானை பெருமானை காட்டுது. இங்கே இருக்கக்கூடிய உள்ளமும் அந்த உள்ளமும் ஒன்று சேர அது சுவாமியை காட்டிடும். அதான் அகங்காரமும் இங்கே உள்ள அகங்காரமும் அங்கே ஒரு அகங்காரம், அங்கே போகும்போது தான் தெரியுது அது சுவாமியை பார்த்தா மாதிரி இருக்கும். அதனால் நமக்கும் அந்த நிலையை கொடுத்துரும். இந்த மாதிரிலாம் ஒரு அருமையான தத்துவங்களை சுவாமி வச்சிருக்கிற ஒவ்வொன்றும் அவ்வளவும் தத்துவம். புந்தியால் மிக நல்லவர் பூந்தராய். இந்த உயர் உள்ளத்துல ரொம்ப உயர்ந்தவங்க வாழக்கூடிய பூந்தராய். அதான் உலகிலே உயர்ந்த ஊருன்னு சொல்றார் சீர்காழி, சும்மா சும்மா இல்லை. அதனால் நல்லவர்கள் எல்லாம் வாழக்கூடிய அந்த பூந்தராயிலே அந்த மில்லியம் அடிகளை, ஆதி அந்தமே இல்லாத எம்பெருமான், அப்படிப்பட்ட தலைவனை ஞான சம்பந்தன், இங்கதான் அருமை, ஞான சம்பந்தன் மாலை கொண்டு ஏற்றி, சும்மா சாதாரண மாலையெல்லாம் இல்லை, வாடாத மாலை. எத்தனை ஆயிரம் ஆண்டு கழிச்சு நம்ம படிச்சு நம்ம இன்பப்படுறோம். அப்போ பாருங்க எப்படிப்பட்ட தேன் அந்த மாலையில் வருது. அதுதானே திருக்கடை காப்பு, அதுதான் திருக்கடை காப்பு. எல்லாமே நம்ம தேவாரம் சொல்ல முடியாது. திருக்கடை காப்பு, தேவாரம், திருப்பாட்டு அப்படி பாடு அப்படி சொல்லி வச்சிருந்தாங்க பெரியவங்க. நம்ம அந்த மாதிரியே தான் சொல்லணும். ஏன்னா திருமாலை கொண்டு ஏத்தி வாழும் நம் பந்தமார் வினை பாரிடுமே. இம்ம நமக்கு உறவாகிட்டே இருக்க இந்த வினை எப்ப பாரும் பிறவியை கூட்டிக்கிட்டே இருக்க, அது என்ன பண்ணணும், பாரிடும், நீங்கி போயிடும் வா சொல்லி ஒரு ஆனந்தமா இந்த பதிகத்தை சொல்லியிருக்கார் ஞானசம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.